கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பரிசுத்த அலங்காரத்துடனே நம் தேவனை தொழுது கொள்கிற அனைவருக்கும் என் வாழ்த்தையிலே கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே உங்களோடு அடிமை பகிர்ந்து கொள்கிறது நற்செய்தி என்னவென்றால், அழைத்த நோக்கத்தை அறிந்து கொண்டவர்கள் யார்? தேவன் நம்மை எதற்காக வாசற்படியிலே வந்து கதவை தட்டி அழைத்தார்? வானத்திலே இருந்து பூமிக்கு தேடி நம் அருகே வந்து மகனே மகளே என்னை வா என்று எதற்காக அழைத்தார்? அந்த அழைத்த நோக்கத்தை அறிந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்கள்? அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். அந்த அழைத்த நோக்கத்தை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர். இதை தன்னுடைய ஜீவனை கொடுத்து இந்த பூமியில் இருக்க அந்த மண்ணை எடுத்து அவருடைய சாயலிலே நம்மை உருவாக்கி அவர் ஜீவ சுவாசத்தை கொடுத்த நம்மை அழிவிலே இருந்து மீட்பதற்காக பிதாவினிடத்திலிருந்து நம்மை தேடி வந்த அந்த பரிசுத்த தேவன் குமாரனாய் கிறிஸ்து இயேசு வாசுப்படியிலே வந்து என் மகனே மகளே என்று அழைத்த தேவன், நாம் இங்கு எங்கே போய்கொண்டிருக்கிறோம்? அழைத்த நோக்கத்தை அறிந்து அந்த சித்தத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு போகிறோமா? அதை என்றால் அக்னி கடலை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். அழைத்த நோக்கமே நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். ஒருவரன் கெட்டுப்போகிற சித்தம் இல்லாத தேவன், அந்த தேவனுடைய சத்தத்தை கீழ்ப்படிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவருக்கு முன்பாக நாம் நிற்கிறோமா? அல்லது இந்த உலக அந்த ஆசை, பொருளாதாரம், ஐஸ்வர்யம், அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோமா என்று பார்க்கின்ற பொழுது உலகத்தை நோக்கிய அழிவை நோக்கியே போய்கொண்டிருக்கிறோம். அவர் அழைத்த நோக்கம் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்காக நம்மை அழைத்தார். நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் முன்பாகவே உனக்கு தேவை என்னதென்று நான் அறிவித்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். உனக்கு நன்மை இன்னதென்று நான் உனக்கு அறிவித்திருக்கிறேன். இவ்வளவு காரியங்கள் வந்த பிறகு இந்த பூமியை நாம் ஜீவிக்கிற நாட்கள் கூடி போனால் 80 வருஷம். ஆனால் நம்மளை அழைத்த நோக்கம் 1000 வருஷம். அவருடைய கையின் கீழ் அடங்கியிருந்தால் 1000 வருஷம். அதற்காகவே நம்மை அழைத்தார். அவர் கையின் கீழ் அடங்கி இருக்காமல் வழிவிலகி போனால் அக்கினி கடல். அப்போ அழைத்த நோக்கத்தை தேவன் நம்மை கொண்ட இரக்கம், கிருபை, அன்பு என்னவென்று அதை அறிந்து அந்த அழைத்த நோக்கத்துக்கு முன்பாக நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அவர் நம்மிலே வாசம் பண்ணுவார். அந்த அழைத்த நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த அழைத்த நோக்கத்துக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்காமல் இந்த உலகத்துக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கிற ஜனங்கள் மத்தியில் அவனுடைய முடிவு என்ன? இன்னும் பாருங்க, எங்கே பார்த்தாலும் சாட்சிகள் பலிபீடத்திலே வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு வீட்டை போய் கேட்கும்போது பிள்ளைகளால் என்ன எப்படி இருக்காங்க, என்ன அதுன்னா ஊழியக்காரர் என் மகனுக்கு காமெடி ஜெபம் பண்ணாரு. என் மகன் வெளிநாட்டில் போய் நல்ல ஒரு கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறான். என் மகன் அரசில் நல்ல உயர் பதவியில் இருக்கான். இதனால் இந்த ஆத்மா ரட்சிக்கப்படுமா? அந்நிய தேசத்திலே போய் நீங்கள் இன்னொரு தேசத்தானுக்கு அடிமையாக இருந்து கொண்டது பொருளாதாரமே பிரதானம் என்று அந்நிய தேசம் போனால் அந்த ஆத்மா தன் ஜீவனை காத்து கொள்ளுமா?
அநேகர் இன்று வெளிநாட்டிலே போய் தங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக, குழந்தைகளுடைய படிப்புக்காக, தேவைகளுக்காக அந்நிய தேசத்திலே போய் அதற்காக மட்டுமே அவர்கள் அங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே பணிபுரிந்து கொண்டும் எனக்கு அறிமுகமான அநேகர் அங்கே ஊழியம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அறிமுகமான ஒரு தெய்வ மனுஷன் தான் சொல்லுவேன். ஒரு அற்புதமான மனிதர். அவர்கிட்ட பேச்சு கொடுத்தாலே கூட கொஞ்சம் பேச மாட்டார். ஏன்னா ஆவியானவர் அவர்கிட்ட இருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருப்பார். அவர் பக்கத்து கிராமமாகிய செட்டிகுளத்தை சேர்ந்தவர். அவர் வெள்ளிக்கிழமை அவருக்கு லீவு நாள். அந்த லீவு நாளில் முதல்ல ஊழியத்துக்கு அந்த லீவு நாளை அவர் ஒப்பு கொடுத்துட்டார். காலையில் பேசலாம் வைக்கலான்னு நினச்சா கூட பேச முடியாது, எனக்கு டைம் ஆகிட்டு நான் ஊழியத்துக்கு போகிறேன், சாயங்காலம் வந்து பேசிக்கிட்டேன். அப்போது ஊழியத்துக்குன்னே தன்னையும் ஒப்புவித்து தன்னுடைய குடும்ப ஜீவியத்திற்காக தன்னை ஒப்புவித்து வெளிநாட்டுக்கு போகிறவர்கள் அவர்களை பற்றி நாம் கண்டுகொள்ளவே வேண்டாம். ஆனால் பணம் பணம் என்று பணத்திற்காகவே அந்நிய தேசத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்களுடைய முடிவு, அவர்களுக்காக அவர்களை ஜெபம் பண்ணி வெளிநாட்டுக்கு போக நீ கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணிருக்கிற, உன்னை தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி, அபரிதமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். உங்களை என்ன சொல்ல, இந்த ஊழியக்காரங்களை என்ன சொல்ல, அவங்க ஜெபத்தை கேட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க வார்த்தைகளை என்ன சொல்ல? எந்த பணம் உங்களது ஜீவனை காக்குமாக? இந்த பணத்தால் உங்கள் ஆத்மா நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளுமா? ஊழியக்காரர் எங்களுக்கு ஜெபம் பண்ணார்கள், ஜெபம் பண்ண உடனே எங்களுக்கு வெளிநாட்டுக்கு வேலை கிடைச்சிட்டு ப்ரொமோஷன் ஆயிட்டு. எந்த ப்ரொமோஷனும் எந்த பணமும் உங்களை ஆத்மாவை காப்பாற்றுமா? இன்னைக்கு என் கண் முன்னால் பார்க்குறேன், நல்ல படிப்பு படித்த வாலிப பையங்க நிறைய பேர் சுற்றி இருக்க திருநெல்வேலி, நாகர்கோயில், காவல் கிணறு இப்படி அப்பட்ட இடங்களில் அவங்களுக்கு கிடைச்சிட்ட சம்பளம் போதும். அந்த ஸ்தாபனங்களை வேலை பார்த்து தன்னுடைய குடும்பத்தோடு இருந்து ஞாயிற்றுக்கிழமையானால் பலிபீடத்தில் வந்து நிற்காங்க.
அவங்களுடைய மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாக சமாதானமான வாழ்க்கை போதும். அவங்க கிட்ட நான் பேசினா அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா, என்னை ஐஸ்வர்யவானாக ஆக்கி விடாதையும். இன்னைக்கு இந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க, அந்த ஊழியக்காரங்க, ஆசீர்வதிச்சு அனுப்பக்கூடியவங்க எல்லாமே என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கி விடாதேன்னு சொன்னா உள்ளூரில் இருக்கிறதாம். அழைத்த நோக்கம் உன் தேவை என்னதென்று அறிந்திருக்கிறேனே என்று வாக்கு கொடுத்த தேவனை விசுவாசித்தால் அவர் கையினும் கீழே அடங்கி இருக்கிறவர்கள் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். வெளிநாட்டுக்கு போனால் தான் மேன்மையாக வைப்பாரா? அவர் என்ன அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், காட்டு புஷ்பங்களை பாருங்கள், இவைகளை பார்க்கிலும் உங்களுக்கு பிழைப்பூட்டுவது அதிக நிச்சயம் அல்லவா? உங்களை நான் அழைத்த நோக்கம், நீ பாவச்சேற்றிலேயே மூழ்கி விடாமல், பாதை மாறி இந்த உலகத்தையே நோக்கி விலகிச் செல்லாமல், உனக்காக என் ஜீவனை கொடுத்த பரிகாரி நான் அல்லவா? நீ என்னென்றை வாழ்ந்து அல்லவா உன்னை அழைத்தேன். உனக்கு உணவும் ஆவேனே, உடையும் ஆவேனே, உறைவிடம் ஆவேனே, ஜீவப்பும் ஜீவ தண்ணீரும் ஆவேனே. நீ என்னை ஏற்றுக்கொண்டால் நான் உன்னை விட்டு விடவும் மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். உன் தேவை என்னதென்று நான் அறிந்திருக்கிறேன். காகத்தை கொண்டு போஷித்தது தேவன் அல்லவா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதனது வழி மன்னாவை கொடுத்து போஷித்த தேவன் அல்லவா? அவர்கள் இறைச்சை கேட்ட வழியிலே மண் காடையை கொடுத்து அவர்களை வழிநடத்தி வந்த தேவன் அல்லவா? உன்னை நான் வழிநடத்துவது எவ்வளவு நிச்சயம். நீ என்னுடைய சமூகத்தை விட்டு விலகி உன் படிப்புக்கு தக்க அந்நிய தேசத்திலே போய் அடுத்தவர்களுக்கு அடிமையாக சுதந்திரமாக நீ அங்கே நடமாட முடியாது. ஆனால் பணம், அந்த பணம் உன் ஆத்துமாவை ரட்சிக்குமா? ஆத்துமாவை காப்பாற்றுமா? எந்த ஒரு மனிதன் எங்கே இருந்தாலும் சரி, இந்த இருக்க இடத்துல இருந்தாலும் சரி, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த அன்னைக்கே தேவன் அந்த ஆத்மா விட்டு விலகி போய் விடுவான். இதை நீ ஐஸ்வர்யவான் ஆக்கி விடாதையும். என்னைக்கு பணம் வந்தோ அன்னைக்கு நான் மூட்டு விலகிடுவேன்.
உங்கள் சமூகத்தை விட்டு வெளியேறுவேன். அந்த பண பிசாசு என்னை ஆட்கொண்டு அதுக்குள்ளேயே என்னை வழி நடத்திடும். அது என்னை மேற்கொள்ளாமல் என்னை பாதுகாத்துக்கொள்ளும். என்னை தரித்திர நாட்டு ஆக்கிடாதையும். நான் அடுத்தவங்ககிட்ட போய் ஆகாரத்துக்காக கையேந்தினால் தேவனுடைய மனுஷனையும் இப்படி அழிதான் அண்ணன் உம்முடைய நான் நாம தூஷிக்காதபடி என்னை தரித்திரன் ஆக்கி விடாதே. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு தந்து உம்முடைய நாமத்துக்கு முன்பாக என்னை முழங்கால்களில் முடங்க வைத்து என்னை மகிழ்ந்து களியுறச் செய்யும். இது போதுமே, வேற என்ன வேணும்? இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் அவர் நம்மை அழைத்த நோக்கத்தை அறிந்து கொள்ளாமல், அழைத்த நோக்கம் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவருக்கு முன்பாக, அந்த வார்த்தைக்கு முன்பாக, அந்த கட்டளை கற்பனைக்கு முன்பாக தலையில தாழ்த்தியினால் நம் தேவைகளை அவர் பரிபூர்ணமாக நடத்தும். மனத்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நீங்கள் அவருக்கு நேராக மனம் திரும்பினால் இந்த பூமிக்குரிய உணவும் உடையும் உறைவிடமும் சகலமும் தந்து, அதான் பரலோக ராஜ்யம். இந்த பூமிக்குரிய அனைத்து தேவைகளையும் கொடுப்பது பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளாகவும் நாம் ஒப்பு கொடுத்தால் நித்திய ராஜ்யத்தை காண அழைத்து செல்வார்கள், அழைத்து செல்வார். பரலோக ராஜ்யத்தை காணலைன்னா, இப்போ பரலோக ராஜ்யம்னா எல்லாரும் என்ன நினைக்கிறான்? வெளிநாடு போய் கை நிறைய பணம் வாங்கணும், சம்மா அதை தான் பரலோக ராஜ்யம் நினைக்காங்க. ரொம்ப ஏப்பா என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருந்து, என் பிள்ளை வெளிநாட்டில் இருந்து லட்ச லட்சமாக சம்பளம், அந்த ஆத்மா அழிந்து போகுமே, அவர்களுக்காக ஜெபம் பண்ணி வைக்கிறார். அந்த ஊழியர் நிலைமை, என் மந்தையை நீ எங்கே அனுப்பினாய்? நான் உங்ககிட்ட அனுப்பினா நீ எங்கே அனுப்பினாய்? ரெண்டு பேருமே கூடுடர்கள். தேவனை விசுவாசித்து அவருக்கு முன்பாக உங்களை ஒப்பு கொடுங்கள். இந்த அடிமையை நாளைக்கு நான் என்ன செய்யணும்னு என் பாக்கெட்டில் பணம் கிடையாது. என்னங்க என்னடா இந்த மனுஷத்தை நிலைமை இப்படி தானா? அதுதான் உண்மை. நாளைக்கு நான் வெளியே போகணும்னா என் பாக்கெட்டில் இன்னைக்கு தேதி எத்தனை, என் பாக்கெட்டில் பணம் கிடையாது. ஆனால் நாளைக்கு என் தேவன் அதுக்கு வாய்க்க பண்ணுவார்.
நான் அவரை சார்ந்து அவரை விசுவாசிக்கிறேன். எனக்கு அவர் ஆதாரமாக இருக்கிறார், அனுகூலமாக இருக்கிறார். என் தேவை என்ன அறிந்து அவருக்கு முன்பாக நான் நிற்கிறேன். ஆனால் அவர் எனக்கு முன்பாக நின்று என்னை வழிநடக்கிற தேவன் ஆயிருக்கிறார். என்ன அன்பு சொந்தங்களே, அழைத்த நோக்கம் அக்கினி கடலிலே அவிழ்ந்து விடாமல் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்காகவே நம்மை அழைத்தார். அதற்கு நேராக நாம் மனம் திரும்பி முழுமையாக ஒப்பு கொடுத்தால் நம் தேவைகள் அனைத்தும் தேவன் சந்திக்க பண்ணி கீர்த்தியும் புகழ்ச்சியும் மேன்மையாக வைப்பார். அழைத்ததை தேவனுக்கு முன்பாக முழங்கால்களை முடங்குவோம், தலைகளை தாழ்த்துவோம், அவருக்குள்ளாக மகிழ்ந்து கடையிடுவோம். நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். அதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். ஆமேன், ஆமேன்.